இல்லையோ வர பிளானாமா என்னன்னு கேளு. வராரா அப்படியே அரெஸ்டா? ஆ போலீஸ் தூக்கிட்டாங்க. அஜித் இப்படி வா, அந்த பக்கம் போயிடலாம், இங்கே வேணாம், வா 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 அஜித் வா. அருண் பைட்டு என்ன சொல்றாரு? அஜித் இங்க வா. ஏய் ஏய் என்னடா ஆச்சு வெங்கட், ஏன்டா நீ ஏன்டா உள்ள மாட்டேங்கிற? என்ன அரெஸ்ட் பண்ண? நீ வா, வண்டிக்கிட்ட வந்துரு, வண்டிக்கிட்ட வந்துரு. அவர் எப்படியும் வண்டி தான் கூட்டின்னு வருவாங்க. வண்டிக்கிட்ட வந்துரு, வண்டிக்கிட்ட ஓரமா. நான் பாத்துறேன், நான் பாத்துறேன்டா. ஏத்துறாங்களா வண்டியில? வண்டியில ஏத்துறாங்களா? அந்த பக்கம் வா, அந்த பக்கம் வா, பைக்கு.
அண்ணா பல்கலை மாணவிக்கு நேர்ந்த பாலியல் குற்றத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திராவிட அரசை திமுக அரசு, திராவிட அரசு திமுக அரசு.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு.
ஏங்கிறது துளியோட கிடையாது. இதனுடைய பாடம் தான் அது, சரிங்களா? அரெஸ்ட் இல்லைங்க, இது ஒரு அடக்குமுறை தானே. அப்புறம் இவங்க கற்பழிப்பு வரவேற்கிறாங்களா? கற்பழிப்பே நடக்கணுமா? வரவேற்காங்களா? ஆதரிக்காங்களா? அப்ப திமுக அரசு சொல்லுங்க, ஆதரிக்காங்களா திமுக அரசு? இல்லை இல்லை, seeman தம்பிக்கு என்னைக்குமே சொல்றேன், seeman தம்பிக்கு பயங்கிறது துளியோட கூட கிடையாது. இதெல்லாம் கண்டிப்பாக பண்றோம். இது என்னங்க அடக்குமுறை? எவ்வளோ பார்த்தாச்சுங்க. வழக்கு இல்லாமல் விடியாது கிழக்கு. எங்க அண்ணன் தாரக மந்திரம், seeman தாரக மந்திரம், வழக்கு இல்லாமல் விடியாது கிழக்கு. இது எங்க அண்ணனுடைய தாரக மந்திரம், சரிங்களா? சிறப்புங்க. கண்டிப்பா ஐயா நடக்கும், நடக்கும். இது என்ன அடக்குமுறை? ஏங்க வழக்கு இல்லாத ஒண்ணுமே ஆகாதுங்க. வழக்கு என்ன வழக்கு? சிலை, அதாவது அதை பார்த்தீங்களா? அதாவது போராட்டம் தான் ஒரு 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 அரசியலை உருவாக்குது. அது புரியுதுங்களா? இது இது அடக்குமுறைலாம் ஒன்றும் ஆகாது. என்ன முன்னாடி வாணே, உள்ள வாணே. இது வந்து தொடர்பு அடக்குமுறைங்கிறது இது எங்களுக்கு கட்சி மட்டும் நடக்குது. அரசுக்கே தான் வளரணும், வளரும்ல, லாபம் தான். இது ஒரு விஷயம். வாங்க, நீங்க வாங்க.
நடந்த மாணவிக்கு அந்த பாலியல் வன்கொடுமையை கண்டிச்சு நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை சார்பாக நாங்கள் இங்கே பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்த முன்னிட்டோம். இந்த அரசு யாருக்கான அரசு? பாலியல் குற்றவாளிகளுக்கான அரசு. பாலியல் குற்றவாளிகளை காப்பாற்ற நினைக்குது. இந்த அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
திமுக அரசுக்கு மிகப்பெரிய கண்டனம் பதிவு பண்றேன். என்ன சொல்றோம், இது வரைக்கும் 2500 மேல வந்து இந்த காவல்துறை கைது பண்ணிருக்கு. நாங்க அனுமதி கேட்டோம், அனுமதி மறுத்துட்டீங்க, பரவாயில்ல. எங்க அண்ணன் சீமானை ஒன்னா வச்சு பேசி நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கணும். எதுக்கு துருதுரா பிடிக்கிறீங்க? ஏன் அப்ப எப்ப பிடிக்கிறீங்க? இது ரொம்ப தப்பு. இதை வன்மையா கண்டிக்கிறோம்.
சார், அட்லீஸ்ட் மீடியானா ஏதாவது மைக்காவது வச்சுக்கோங்க சார்.
சீமான் தம்பிகள் வாயை நீங்க அடக்க நினைக்கிறீங்க. ஒவ்வொருத்தரும் ஊடகமா மாறுவோம், ஒவ்வொருத்தரும் ஊடகமா மாறுவோம். இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கல்லூரி மாணவி பிரச்சனையை நாங்களே ஊடகமா மாறி பேசுவோம். எங்களை தடுக்கவே முடியாது. நாங்க சீமான் தம்பிகள், புரிஞ்சுக்கங்க.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மானக்கெட்ட திமுக அரசு கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மானங்கெட்ட மாநில அரசு கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாநில அரசை, ஸ்டாலின் திராவிட அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஜனநாயக படுகொலை, ஜனநாயக படுகொலை. திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திராவிட அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வண்டிக்கிட்ட வந்து
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
சார் கொஞ்சம் வழி விடுங்க சார். வழியை விட்டு அவர் இறங்க விடுங்கடா.
திராவிட அரசே, திமுக அரசே, திமுக அரசே.
தம்பி எங்கடா நம்ம டீம்?
11 மணிக்கு வந்து.
சாதாரண பொதுமக்கள் ரோட்ல பொதுமக்கள் எல்லாம் ஏத்துறாங்க.
போட்டேண்ணே. வழி விடுங்க சார். போலீஸ் என்ன பண்றீங்க?
பொதுமக்கள் எல்லாம் ஏத்துறாங்க.
கொஞ்சம் வழி விடுங்க
ரோட்ல போறவங்க ஒரு பெண்களுக்கு ஆதரவா போறோம்.
சார். வழி விடுவாங்களே, கொஞ்சம் ஒதுக்கிடுவாங்களே.
அப்ப ரோட்ல போறவங்கள வந்து நின்று ஏத்துனா என்ன போராட்டத்துக்கு ரோட்ல போறவங்கள வர்றப்பெல்லாம் ஏத்துனா என்ன?
திமுக அரசு ஒழிக.
சாரி சாரி, ஏதோ மைக்கே நீ அங்கே தான் வச்சுட்டுக்கிற.
தொடர்ந்து உங்க போராட்டம் நடக்குமா?
கண்டிப்பா ஐயா நடக்கும், நடக்கும். இதனால அடக்குமுறை ஏன்னா வழக்கு இல்லாத ஒண்ணுமே ஆகாதுங்க. வழக்கு என்ன வழக்கு? சிலை, அதாவது
ஜனநாயகத்துல போராட்டம் எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
அதை பார்த்தீங்களா? அதாவது போராட்டம் தான் ஒரு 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 அரசியலை உருவாக்குது. அது புரியுதுங்களா? இது அடக்குமுறைலாம் ஒன்றும் ஆகாது. என்ன முன்னாடி வேணாம், உள்ள வேணாம். இது வந்து தொடர்பு அடக்குமுறைங்கிறது இது எங்களுக்கு கட்சி மட்டும் நடக்குது.
உங்களை அடக்கிறதுனால அரசுக்கு என்ன லாபம்?
அரசுக்கே தான் வளரணும்ல. லாபம் தான் இது ஒரு விஷயம்.
டீசெண்டான ஒரு பைட் இல்ல.
கண்டிச்சு நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை சார்பாக நாங்கள் இங்க பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்த முன்னிட்டோம். இந்த அரசு யாருக்கான அரசு? பாலியல் குற்றவாளிகளுக்கான அரசு. பாலியல்
எடிட் பண்றது தான் கரெக்டாக இருக்குது. டைம் நான் எங்கிட்டு போய் எடுத்து போட்டு எங்கிட்டு போய் எடுத்து போட்டு நம்ம எடுத்தோமா அதை எடிட் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்குது. திரும்ப இன்னும் ஒரு ஃபுட்டேஜ்டா எடுக்கலாம்.
மாதிரி இருக்குது. ரெண்டு மூணு பேருக்காக ஒரு ஒரு பஸ் அமுச்சு விட்டு அதுக்கப்புறம் கூட்டமாக வர போகிறாங்க. இவங்க கைது பண்ண பஸ் இல்லாமல் தவிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இது ஏதோ பயங்கர ஸ்ட்ராட்டஜியாக போகணும். எங்க
ஆனா திடீர்னு வந்து பேச நடந்து வச்சிருந்தாங்க. அங்க பின்னாடி போட்டு வச்சிருந்தாங்க. லைட் ஏற்றி போட்டு வா. பேக்கெல்லாம் அங்கே வச்சிரு ரைட் ஹேண்ட் சைடில்.
போட்டா.
போட்டு போட்டு ரெக்கார்ட்.
எடிட் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்குது. டைம் நான் எடுத்து போய் எடுத்து போட்டு
ம்.
எடுத்து போய் எடுத்து போட்டு நம்ம எடுத்தோமா அதை எடிட் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்குது. திரும்ப இன்னும் ஒரு ஃபுட்டேஜ்டா எடுக்கலாம்.
கண்டிச்சு நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை சார்பாக நாங்கள் இங்க பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்த முன்னிட்டோம். இந்த அரசு யாருக்கான அரசு? பாலியல் குற்றவாளிகளுக்கான அரசு.
தொடர்ந்து உங்க போராட்டம் நடக்குமா?
கண்டிப்பா ஐயா நடக்கும், நடக்கும். இது என்ன அடக்குமுறை? ஏங்க வழக்கு இல்லாத ஒண்ணுமே ஆகாதுங்க. வழக்கு என்ன வழக்கு? சிலை, அதாவது
ஜனநாயகத்துல போராட்டம் எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
அதை பார்த்தீங்களா? அதாவது போராட்டம் தான் ஒரு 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 அரசியலை உருவாக்குது. அது புரியுதுங்களா? இது அடக்குமுறைலாம் ஒன்றும் ஆகாது. என்ன முன்னாடி வேணாம், உள்ள வேணாம். இது வந்து தொடர்பு அடக்குமுறைங்கிறது இது எங்களுக்கு கட்சி மட்டும் நடக்குது.
உங்களை அடக்கிறதுனால அரசுக்கு என்ன லாபம்?
அரசுக்கே தான் வளரணும்ல. லாபம் தான் இது. ஒரு
ஓகே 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 ஓகே.
டீசெண்டான ஒரு பைட் எங்க?
அண்ணா, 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 அண்ணா.
வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
ஸ்ட்ராட்டஜி மாதிரி இருக்குது. 2-3 பேருக்காக ஒரு ஒரு பஸ் அமுச்சு விட்டு அதுக்கப்புறம் கூட்டமாக வர போகிறாங்க. இவங்க கைது பண்ண பஸ் இல்லாமல் தவிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இது ஏதோ பயங்கர ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. எங்க இருக்கான்?
திடீர்னு வந்து பேசினாலும் பேசிருந்தாங்க. அங்கே பின்னாடி போட்டு வச்சிருந்தாரு. ஐடி ஏற்றி போட்டு வா. பேக்கெல்லாம் இங்கே வச்சிரு ரைட் ஹேண்ட் சைடில்.
போட்டா.
வேணாம் வேணாம், போட்டு ரெக்கார்ட்.
எங்க கூட்டு போறீங்க நீங்க? எங்க கூட்டு போறீங்க? பஸ் கூட்டு போறீங்க.
இப்படி கூட்டு போமா.